bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். நாம் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ராசி பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இந்த தனுசு ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நியாயமானவர்கள், அநியாயத்தை பார்த்தா பிடிக்கவே பிடிக்காது, தைரியசாலி, மன வலிமை மிக்கவர்கள். அவரை வந்து யாராவது பண்ணலாமா பார்க்கலாமா அப்படின்னு சவால் விட்டாங்கன்னா வச்சுக்கோங்களேன், எப்படியாவது வீழ்த்துருவாங்க. அவர்கிட்ட எல்லாம் சவால் விட்டு ஜெயிக்க முடியாது, அப்படிப்பட்ட கேரக்டரு. அதே மாதிரி யார் வந்து அவளை வந்து துவண்டு தும்சமாக பேசினாலும் அதை பற்றிலாம் கவலையப்பட மாட்டார். செய்ய வேண்டிய விஷயங்களை செஞ்சுட்டே போவாங்க, நேர்மையாக செய்வாங்க, நம்பிக்கையாக செய்வாங்க, துரோகம் பண்ண மாட்டார்கள். பொய் பேசுறது பிடிக்காது. தன்னை நம்பி வந்தவர்களுக்கு இல்லை தன்னை யாராவது நம்பியிருக்காங்கன்னா அப்படி பார்த்து பார்த்து செய்கிறவர்கள். அவங்க ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க, இல்லை அவங்க ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்னா உண்மையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். இப்போ யாராவது அவங்க கிட்ட வந்து ஒரு சவால் விட்டு சேலஞ்ச் பண்ணி பண்ணாங்க வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா யோசிச்சு பிளான் பண்ணி இந்த பில்லியர்ட்ஸ் டேபிள் எப்படி ஆடுவாங்க, இங்கே அடிச்சு அங்கே விழும், அங்கே அடிச்சு அங்கே விழும், அதுக்கப்புறம் நேராக போய் சாக்கெட்டில் விழும்னு, அந்த மாதிரி இவர் கரெக்டாக பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு தூக்குற மாதிரி அழகாக பிளான் பண்ணி வின் பண்ணுவாங்க. இவரை வந்து யார் பேச்சும் கேட்க மாட்டார், அவர் பேச்சை தான் கேட்பார். ஏன்னா தன் மீது அத்தனை நம்பிக்கை, வில் பவர்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் அவருக்கு மேலே இருக்கும். ஒரு விஷயத்துல வந்து தான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால் அடமெண்ட் கேரக்டர், பயங்கர அடமெண்ட் கேரக்டர் அவர். அந்த அடமெண்ட் கேரக்டர் என்னன்னா அவங்களுக்கு கிட்ட கொஞ்சம் பேசுறதுக்கோ இல்லை அவங்க கிட்ட ஒரு ஒரு விஷயம் செய்யறதுக்கோ அவங்களுக்கு பிறருக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டார். அதனாலேயே கொஞ்சம் பேர் வந்து இவரை வந்து இவர்கிட்ட இருந்து விலகி போவாங்க. அதே மாதிரி குருவின் ஆதிக்கம் இல்லையா, இது இவருக்கு வந்து மத நம்பிக்கை, அவர் எந்த மதமாக இருந்தாலும் தன்னுடைய கொள்கையிலும் மதத்தையும் ரொம்ப கெட்டிமாக பிடிச்சிக்கக்கூடியவர். இப்போ ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா மறக்காம கரெக்டாக செய்வாங்க. இப்போ நம்ம ஸ்கூல் படிக்கிறவங்க இல்லை காலேஜ் படிக்கிறவங்கன்னா அதாவது ப்ராஜெக்ட் வந்து மறந்து போயிருப்பாங்க, டீச்சரே மறந்து போயிருப்பாங்க. இவங்க வந்தோடனே மேம் அந்த ப்ராஜெக்ட்னு ஞாபகப்படுத்தி விட்டு மிச்ச பசங்களெல்லாம் வம்பில் மாட்டி விட்டுருவாங்க. தவறு செய்தால் சுத்தமாக பிடிக்காது, பொய் சொன்னால் பிடிக்காது, நேர்மையானவர்கள், நம்பிக்கையானவர்கள். தன்னுடைய வேலையில ரொம்ப காரியத்துடன் வேலையில வின் பண்ணணும், காரியம் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரங்கிற மாதிரி தன் வேலைன்னு வந்துட்டா எப்படியாச்சும் அதை செஞ்சு முடிக்கணும். ஒரு காரியம், ஒரு விஷயம்னு வந்துட்டா அதுல ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். படிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க, நிறைய படிப்பாங்க, நிறைய கத்துக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இவருக்கு கொஞ்சம் மூர்க்க குணமும் உண்டு. ஏன்னா யாராவது ஏதாவது பேசிட்டாங்கன்னா வரியா பார்த்துடலாமா ஒரு கையே அப்படின்னு அப்படி சொடுக்கு போட்டு பேசக்கூடிய ஆட்கள். ரொம்ப தைரியமா பேசுவாங்க, ஓப்பனா சேலஞ்ச் பண்றாங்க, என்ன பண்ண முடியும் உன்னால, என்ன பண்ண முடியும், அந்த மாதிரி எல்லாம் மிரட்டக்கூடிய ஆட்கள். இவர்களுக்கு இங்க சரியா ரெக்கக்னிஷன் கிடைக்கலையோ, நம்மளுக்கு வேலையில நம்ம வெளியூர் போனா நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குமோ அப்படின்னு, ப்ளஸ் எல்லா இடத்தையும் சுத்தி பார்க்கணும், வெளியூர்லாம் போய் வாழணும் அப்படின்னு ஒரு ஆசை மனசுக்குள்ள இருக்கும். ஆனா அதெல்லாம் வெளில சொல்ல மாட்டார். அப்படியே கெத்து மெயின்டைன் பண்ணிட்டு அப்படியே ஒரு வர்றதே அப்படின்னு முடக்காதான் வருவார். அப்படியே ஒரு மாதிரி முரண்டுத்தனமாக தான் இருக்கும். யாராவது அவர்கிட்ட அப்ரோச் பண்ணி பேசுறதுக்கே கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். உடல் நல்லா பருமனா நல்லா புஸ்கு புஸ்குன்னு இருந்தாலும் ஆனால் வலிமை இருக்காது. மனோதிடம், மனோ வலிமை, வில் பவர்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மனோ வலிமையிலே இவர் ஜெயிச்சு காட்டுவார். புத்தியும் நல்ல நல்ல படிக்கிற ஆற்றல் இருக்கு இல்லையா, அதனால புத்தியும் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கக்கூடியவர்கள். கண்டிப்பாக வாழ்க்கையிலும் சரி எந்த சேலஞ்சிலையும் ஜெயிப்பு தனுசு ராசிக்காரங்கிட்ட நீங்கள் போட்டி போடுங்க, அவங்க ஜெயிக்கிறது உறுதி.